திருச்சிற்றம்பலம். திருவாசகம் சிவபுராணம் மாணிக்கவாச பெருமான் அருளியது. ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்று அறுத்து பறிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவில்லா பெம்மானே ஓராதாருள்ளத்துள் ஒலிக்கும் மொழியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாம் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாம் சொல்லாத நுண்ணுணர்வாம். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றனை தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாராமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பில் உள்கிடப்ப ஆற்று நெம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரமை கட்டழிக்க வல்லா.